அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாதம் 22ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 8 அக்டோபர் 2025. தேய்பிறை பிரதமை காலையில் 7:45 வரைக்கும் இருக்குது. அதன் பின் துதியை. அஸ்வினி நட்சத்திரம் இரவு மணி 2:09 வரைக்கும் இருக்குது. அதன் பின் பரணி. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. வியாகாத நாம யோகம், கௌலவகரணம். இன்றைக்கு ஆஸ்வின பகுள பிரதமை, ருத்ரபசுபதியார் குரு பூஜை. அகசு நாழிகை 29:36, தியாஜ்யம் நாழிகை 40:48. இன்றைய புண்ணிய திதி புரட்டாசி மாதம் தேய்பிறை துதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய கன்னியாலக்ன நெருப்பு நாழிகை 1, வினாழிகை 31. சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திரன், மிதுன ராசியில குரு, சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன், துலா ராசியில செவ்வாய் புதன், கும்பராசியில வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 6:49க்கு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம் பெறுகிறார். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பல விதத்திலும் மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாம் நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ராசிநாதன் சுக்கிரன் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல் வாய்ப்புகள் இன்றைக்கு ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் எல்லாமே விலகும். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், ஒரு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் கேந்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எல்லா வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். எடுத்த காரியத்தை ரொம்ப கச்சிதமாக அற்புதமாக செஞ்சு முடிப்பீங்க. அதற்கேற்ற மாதிரியான உதவிகளும் இன்று உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலும் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு பாக்கியம் அதெல்லாம் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி சில நேரங்களில் தேவையில்லாத படபடப்பு, தேவையில்லாத ஒரு பதட்டத்தோடு நீங்கள் முடிவெடுக்கலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் கவனமாக பார்த்து பண்ணுறது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்தில் பயணம். எடுத்துக்கொண்ட காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக அழகாக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியாக நடந்து முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மனசுக்குள்ள ஒரு திருப்தி, சந்தோஷம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சகராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். சில நேரங்களில் ஞாபக மறதி உண்டாகலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் சரியானபடி திட்டமிடுவது உங்களுக்கு நல்லது. பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். வெளியூர் வெளிநாடு விஷயங்கள் எல்லாமே அனுகூலத்தை கொடுக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மையை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் மிக பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களுமே ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ராசிநாதன் குரு பகவான் இன்னைக்கு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறுறார், உச்சமாக மாறுறார். அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயங்களுமே ஒரு பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். வீடு, மண், மனை யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். செவ்வாய் பார்வை அனுகூலமாக இருக்கு. சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் செய்வீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எடுத்துக்கொண்ட காரியங்களை ஒரு நல்லபடியா செய்யறதுக்கு தேவையான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ராசிநாதன் சனி மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்றார். உடல் ஆரோக்கியம் சீரடையும். புதிய தொழில் வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள், பெரிய மாற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் விலகும்.
எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை வழங்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு மாறுறார். அடுத்து வரக்கூடிய ஒரு 5 மாதங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருக்க போகிறது, மிகப்பெரிய கிஃப்டாக இருக்க போகிறது. இன்னிலேருந்து நல்ல வீடு உங்களுக்கு தொடங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not ரீச்சபிள் இருக்குது, இல்லை நான் எடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு மீண்டும் ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி ஜாதகம் எழுதணும், பொருத்தம் பார்க்கணும், மற்றபடி வேறு எந்த ஒரு ஜோதிட சேவையாக இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.